மாடு வந்துட்டு இருக்கு. Okay, time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணா, இந்த மாடு முடிகிறதுக்குள்ள வந்தா இன்னொரு சுற்று இருக்கு. மாடு வந்துருந்துச்சுன்னா வாடி வாசல்ட்ட, இல்லைன்னா இல்ல நிப்பாட்டிரும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இருப்பான்பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக
ரித்திகா ஸ்ரீகா அவர்களது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாம்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி பெரும் விவசாயி வீரப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அசோக் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவானே. ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா வாங்கனே,
அண்ணே முன்னால் நிக்கிறவங்க முன்னால் வந்துருங்க தயவு செய்து.
New city new city real estate Manikandan Charles சார்பாக இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒண்ணுமே தெரியலனே. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தூய தமிழில் எங்களுக்கெல்லாம் வசனங்களை வாரி வழங்குகின்ற ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன் நகரமாக நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட பதினான்கு மொழிகளில் பயின்றதில் சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழரின் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு என்னும் உயிர் மூச்சுக்கு ஊக்கங்களை வாரி வழங்குகின்ற கீரணிப்பட்டியைச் சேர்ந்த செல்வம் ஜோதி வல்ல வாழும் வள்ளுவர் அவர்களுக்கு அனைத்து வர்ணியாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இருப்பான் பூச்சி பிஞ்சு கொத்தனார் ரித்திகாசி அவர்களது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சான் படை குழு வீரர்கள் மிக திரைப்பட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போது இரு கையை இரு கொம்பின் நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழன் அரசனையை அசர வைத்து அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழன் நிலத்தை திடலாக மாற்றி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வட மாகாணமாக களம் அமைத்து வட மாகாணத்தின் நடுவே உரக்கல் ரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனம் முடித்து உரலை உறங்க வைத்து திரளில் திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளையர்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக L V construction promoters engineer Vinod Udaiyar சார்பாகவும் இன்ஜினியர் லாரன்ஸ் உடையார் சார்பாகவும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிந்து கவி தமிழ் வளர்த்த சிங்கார சீமை சிவகங்கை மாவட்டம் கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணுக்கும் பெருமை சேர்த்திட பேர் முழக்கம் செய்யும் வரை செவி முழங்க ஓயாத மண்ணிற்கு சொந்தக்காரர் பெற்ற வரலாற்று வடமஞ்சு விரட்டில் மிக சிறப்பான இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கின்ற சிலையாஊரணி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மகளிர் மன்றத்தை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இருப்பான்பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக ரித்திகா ஸ்ரீ அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அறிவு மிக்க வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்கிவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த சிலையாஊரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
சீட்டி அடியுங்க,
கை
கை
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
சிலையாவூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா,
துடிதுடிக்கின்ற வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா மாட்ட விட்டுருங்க.
நாளைய வரலாறு. காளையர்களா? மாட்ட விட்டுருங்கப்ப.
நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாம்படை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இறுதி சுற்று மாடை கொண்டு வாங்க.
வந்துச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா முடிச்சு விடுங்க.
இறுதி சுற்று மாடை கொண்டு வாங்க, வீரர் ரெடி ஆக்கிங்க.